ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, GV Prakash மற்றும் சைந்தவியோட DIVORCEக்கு அப்புறமேலு டிவோர்ஸில் சைந்தவி ஜிவி கிட்ட எவ்வளோ டிமாண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். GV Prakash மற்றும் சைந்தவி ரெண்டு பேருமே ஒரு மியூசிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே வேறு வேறு மதத்தை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க 2013லேயே மேரேஜ் பண்ணி இவ்வளோ நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக தன்னுடைய வெட்டிங் லைஃப்பை வாழ்ந்துட்டு வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் GV பிரகாஷும் சைந்தவியும் கோர்ட்டில் DIVORCEக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து 1 இயர் கேஸ் போன அப்புறமேலு ரெண்டு பேருக்கும் மியூச்சுவலாக டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க. டிவோர்ஸ் அப்போது anvi வந்து சைந்தவி கிட்டேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு கொடுத்ததுல சைந்தவி தனக்கு அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருந்தன்மையாக சொல்லியிருந்தார். ஏன்னா ஒரு குழந்தை அம்மா கிட்ட வளர்றது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மெச்சூர்டான முடிவை எடுத்தார். GV Prakash Gopinath சாருக்கு ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே டிவோர்ஸை ஒரு மோட்டிவாக தான் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு அலுமினிக்காக தான் பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து எவ்வளோ அமௌண்ட் வரணும் அந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே எங்கள் லைஃப்பில் கிடையாது. Because நாங்கள் ரெண்டு பேருமே பியூராக ஒரு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மேரேஜ் ஆகிடுச்சு, எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னாலும் அதை தாண்டி நாங்கள் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் பழகுவோம். ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சைல்ட்ஹுட்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்குது. அதனால தான் நாங்கள் அன்வியை வளர்க்குறதுல எந்த முடிவாக இருந்தாலும் சேர்ந்து தான் எடுக்கிறோம். அதில் ஒரு சின்ன தப்பு கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே ரொம்ப அவேராக இருப்போம். டிவோர்ஸ் அப்போ சைந்தவி உங்ககிட்ட ஏதாவது டிமாண்ட் பண்ணாரா அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் சார் கேட்டதுக்கு ஜிவி என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எங்கள் லைஃப்பில் இடமே கிடையாது. Because எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதுக்காக இந்த டிவோர்ஸை நாங்கள் ஒரு டைமாக தான் எடுத்துக்கிறோம். எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஸ்பேஸ் வேணும். ஏன்னா எங்களுக்குள்ளே இருக்க அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையறதுக்கு. ஒருவேளை இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாச்சுன்னா அது எங்கள் ரெண்டு பேரோட லைஃப்பை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாது, அதை தாண்டி எங்கள் குழந்தையோட லைஃப்பை அஃபெக்ட் பண்ணிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த டிவோர்ஸ் முடிவையே எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிவி சொன்னது எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்டை மறக்காமல் நம்ம Cb Trending comment பாக்ஸில் கொடுத்துருங்க.